ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் தியானம் எங்கள் யாவருக்கும் மிகுந்த பிரயோஜனமுள்ளதாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல ஆண்டவரே, ஆமென். உட்காருங்கள். அன்பு திருச்சபையின் பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய வல்ல நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு திருச்சபை உருவான நாள், பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்ட நாள், இயேசு உயிரோடு எழுந்து ஐம்பதாவது நாள் பெந்தெகோஸ்தே என்று அழைக்கப்பட்ட ஒரு நாள். பரிசுத்த ஆவியினுடைய நாளை பண்டிகை நாளாய் ஆசரிக்கிறார்கள், மனமகிழ்ச்சியின் நாளாய் ஆசரிக்கிறார்கள். இந்த தூய ஆவியானவர் எல்லோருக்குள்ளும் இருக்கிறவர், எல்லோரையும் வழி நடத்துகிறவர், எல்லோரையும் காண்கிறவர். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய சிந்தனைகளை குறித்து சில நிமிஷங்கள் உங்களோடு நான் பேச ஆண்டவர் கிருபை தருவாராக. மிகுந்த பிரயோஜனமுள்ள காரியங்கள் ஏராளம் உண்டு. கவனம் சிதறாமல் கேட்க அன்போடு கேட்கின்றேன். இந்த பரிசுத்த ஆவியை குறித்து வேதத்திலே சில வசனங்கள் சொல்லுகிறது. அதில் தீர்க்கதரிசி யோவேல் சொல்லக்கூடிய வசனம் மிக வித்தியாசமானது, புரிந்து கொள்ள மிக எளிதானது. அவர் எப்படி சொல்லுகிறார்? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். என்ன பொருள்? சிறியவன் என்று அல்ல, பெரியவன் என்று அல்ல, குழந்தை என்று அல்ல, வயதான தாய் தகப்பன் என்று அல்ல, எல்லார் மேலும், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்போ பரிசுத்த ஆவி என்பது சிறுவர் முதற்கொண்டு முதியோர் வரைக்கும் எல்லோருக்கும் ஆண்டவரால் அருளப்பட்ட ஒன்று. இதை யோவான் சற்று வித்தியாசமாய் சொல்லுகிறார். இந்த யோவான் யார்? எனக்கு பின் ஒருவர் வருகிறார் என்று இயேசுவின் வருகையை குறித்து முன் அறிவித்தவர். அவர் எப்படி சொல்லுகிறார்? எனக்கு பின்னால் ஒருத்தர் வருகிறார், அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அப்போ இயேசுவை குறித்து முன்னறிவிக்கப்பட்ட அந்த செய்தியிலே அந்த இயேசு பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லப்பட்ட வார்த்தை மிகவும் கவனிக்கக்கூடிய ஒன்று. பரிசுத்த ஆவியும் அவரே அக்னியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். பொன் அது சோதிக்கப்படும், அக்னியில் அது நன்கு புடமிடப்பட்டு சோதிக்கப்படும். அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ஞானஸ்நானம் எப்படி இருக்கும்? ஆவியானவருடைய ஞானஸ்நானம் எப்படி இருக்கும்? நம்மை சுத்த பொன்னாய் விளங்கத்தக்க வகையில் மாறும். அதற்கு அடையாளம் தான் பரிசுத்த ஆவியானவர்.
அப்படியே லூக்கா நற்செய்தி நூலிலே இன்னும் வித்தியாசமா சொல்றாங்க. அவர் மருத்துவர் பார்த்தீங்களா, பதினோராம் அதிகாரம் பதிமூன்றுல சொல்றாரு, பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருந்து அருளப்படுகிறார், யார் மூலமாய் அருளப்படுகிறார், எப்படி அருளப்படுகிறார் அப்படின்னா, பிதாவாகிய ஆண்டவர் அவரிடத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் கொடுப்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். பிதாவின் வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, இந்த ஐம்பதாவது நாள் பெந்தெகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியானவர் சீடர்களுக்கு அருளப்பட்ட நாள். அப்போ பரிசுத்த ஆவி என்பது யாருடைய வாக்குத்தத்தம்? பிதாவாகிய ஆண்டவர் நமக்கு செய்த ஒரு மேன்மையான வாக்குத்தத்தம். யோவான் நற்செய்தி நூல் இன்னும் அழகா சொல்லுது, பதினஞ்சு அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வருவார், அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் அப்படின்னு இயேசு சொல்றார். அப்ப பரிசுத்த ஆவி இயேசுவை குறித்து சாட்சி சொல்லக்கூடிய ஒருவர். இன்றைக்கு திருச்சபைக்கு கேள்வியே அதுதான். அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாரா? ஹோலி ஸ்பிரிட் உங்களோடு இருக்கா அப்படின்னா நிறைய பேருக்கு பதில் இல்லை. ஏன் பதில் இல்லை அப்படின்னா, இயேசுவை போல் நம்மளால வாழ முடியல, அதனால நம்ம கிட்ட என்ன கிடையாது, பதில் இல்லை. அப்ப பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் சத்திய ஆவியானவர் நம்மோடு இருந்தா நீங்களும் நானும் இயேசுவை குறித்து இந்த உலகத்துல சாட்சி சொல்லுகிறவர்களா இருப்போம். அல்லேலூயா. இதுல ஒரு சத்தியம் இருக்கிறது. அப்போ ஆவியின் அபிஷேகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? அவளுடைய பேச்சு, அவளுடைய நடக்கை, அவளுடைய செயல்பாடு எல்லாமே இயேசுவை என்ன செய்யும்? வெளிப்படுத்தும். இயேசுவை சாட்சியாக இந்த உலகத்துக்கு கொண்டு வரும். இன்னும் சொல்ல போனா பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் யோவான் நற்செய்தி நூலில் பரிசுத்த ஆவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துகிறவர். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் எப்படி நடக்கணும், எது நல்லது எது கெட்டது என்பதையெல்லாம் நாம் அறியாமல் இருக்கிறோம். அறியாமல் இருக்கும் நமக்கு சகல சத்தியத்தையும் போதித்து நம்மை வழி நடத்துவது யாரு? பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அதே பதினாறாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்தும் பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
அப்போ பரிசுத்த ஆவி நமக்குள் இருக்கும் பாவம், நாம் தவறிய நீதி, நாம் தவறிய நியாயத்தீர்ப்புகள் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் கண்டித்து உணர்த்தக்கூடிய ஒருவர் அப்படின்னு வேதம் பரிசுத்த ஆவியை குறித்து பல விதத்தில் சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு மனுஷன், அந்த அபிஷேகத்தை அவர் இழந்து போனார். ஏன் இழந்தார் என்பதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு சுருக்கமாய் நான் சொல்ல போகிறேன். ஒரு கேள்வி சிறு பிள்ளைகள் சொல்லணும், சரியா? இஸ்ரவேலுக்கு முதல் ராஜா யாரு? ஆ, சவுல். சரியா? கொஞ்சம் டவுட் ஆயிட்டு, வேற ஒன்றும் இல்லை. இஸ்ரவேலுடைய முதல் ராஜா யாரு? சவுல். அந்த சவுலை குறித்து வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுகிறது. அதை குறித்து தான் உங்களோடு நான் பேச போகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசியுங்கள். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார்.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். போதும் போதும்.
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இஸ்ரவேலுக்கு முதல் ராஜா இந்த சவுல். இந்த சவுலை வேறு மனுஷனாய் ஆண்டவர் பிரித்தெடுத்து பரிசுத்த ஆவியினால் இந்த சவுலை ஆண்டவர் அபிஷேகம் செய்தார். இங்கே வேதம் மிக தெளிவாய் பதிவு செய்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் சவுலை விட்டு நீங்கினார் அப்படின்னு சொல்லுது. பரிசுத்த ஆவியானவர் சவுலோடு இருப்பதற்கு மனம் வருந்தினார். இந்த பரிசுத்த ஆவியின் திருநாளிலே நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி அதுதான். மாம்சமான யாவர் மேலும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ என்கிட்ட, உங்ககிட்ட, இந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட, எல்லார் மேலேயும் யார் இருக்கா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கணுமா அல்லது அவர் நம்மை விட்டு விலகணுமா என்பதை யார் தான் தீர்மானிக்கணும்? நம்ம தான் தீர்மானிக்கணும். என்ன நடந்துச்சு இந்த சவுலுடைய வாழ்க்கையில? அப்படி என்ன காரியம் செய்து விட்டார் பரிசுத்த ஆவியானவர் சவுலை விட்டு வெளியில போயிட்டார் அப்படிங்கிற மூன்று காரியத்தை உங்களோடு நான் சொல்ல போறேன். முதல் காரியம் வாசிக்க கிட்ட முதல் வேத பகுதி ஒன்று சாமுவேல் பதினஞ்சு அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இஸ்ரவேல் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது
இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது
அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை
அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை நான் மனதிலே வைத்திருக்கிறேன்.
மனதிலே வைத்திருக்கிறேன்.
இப்ப சவுல் தான் முதல் ராஜா இஸ்ரவேலுக்கு. அந்த சவுலுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கிறார் ஆண்டவர். சவுலுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன பொறுப்பு அப்படின்னா, அமலேக்கு அவர்களை வீழ்த்தணும், அவர்களை இல்லாத இடமாக மாற்ற வேண்டும் என்று சவுலுக்கு ஆண்டவர் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கிறார்.
எதற்கு கொடுக்கிறார் அப்படின்னா, அமலேக்கு இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து விடுதலை செய்து போகும்போது ரெவித்தீமில் எதிர்த்து வந்து என்ன செஞ்சாங்க? சண்டை போட்டாங்க. அந்த அமலேக்கியரை பிதாவாகிய நான் வெறுக்கிறேன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நான் வெறுக்கிறேன், பரிசுத்த ஆவியானவராகி நான் வெறுக்கிறேன், அருவருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் எதை வெறுக்கிறார்? வாசிங்க, உபாகமம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உபாகமம் இருபத்தி அஞ்சு பதினேழு. உபாகமம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியில் அமலேக்கு
அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் பயப்படாமல்
தேவனுக்கு பயப்படாமல். முதல் காரியம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் தெய்வ பயம் இல்லாத நபர்களை வெறுக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கிட்ட தெய்வ பயம் இருக்கா? ஆண்டவர் சொல்றாரு சவுல்ட்ட, அந்த அமலேக்கு இஸ்ரவேல் ஜனம் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது எதிர்த்து வந்து சண்டை போட்டாங்க, தடையா நின்னாங்க. தடையா நின்ன அந்த அமலேக்கியருக்கு இந்த இஸ்ரவேல் ஜனம் தேவனுடைய ஜெயம் ஜனம் என்று கொஞ்சம் கூட பயம் இல்லை. இந்த ஜனத்தை மேக ஸ்தம்பத்தினால நடத்துறது யார் என்று கொஞ்சம் கூட இந்த அமலேக்கு நினைச்சு பார்க்கல. அக்னி ஸ்தம்பத்தினால இந்த ஜனத்தை வழிநடத்த போகிறேனே, நான் யார், என்னுடைய பரிசுத்தம் என்ன என்பதை இந்த அமலேக்கு கொஞ்சம் கூட கடுகளவு கூட என்ன செய்யல, நினைச்சு பார்க்கல. இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு முன்னால என்னுடைய தூதனை அனுப்புனேன், அவருடைய பரிசுத்தம் என்ன, அவருடைய அதிகாரம் என்ன, அவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் என்பதை இந்த அமலேக்கு கொஞ்சம் கூட என்ன செய்யல, நினைச்சு பார்க்கல. ஏசாவின் வழிமரபில் வந்த இந்த அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் இந்த இஸ்ரவேல் ஜனத்தை எதிர்த்தால் யார் என்ன என்ன கேட்பாங்க அப்படின்னு துணிகரமா செயல்பட ஆரம்பிச்சான். அதை யார் மறக்கல? ஆண்டவராகிய கர்த்தர் மறக்கல. இந்த பரிசுத்தாவியின் திருநாளில் நீங்கள் தேவனுக்கு பயப்படாத பிள்ளைகளா இருந்தீங்கன்னா என் தேவன் எல்லாவற்றையும் கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பார். ஆலயத்துக்கு போகும்போது எவ்வளவு பரிசுத்தமா போறீங்க, ஆலயத்துக்குள்ள நிற்கும் போது எவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறீங்க, ஆண்டவரை ஆராதிக்கும் போது எவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறீங்க, உங்களுடைய நடை உடைகள் எல்லாம் என் தேவனை மகிமைப்படுத்துகிறதா, அல்லது பரிசுத்த ஸ்தலத்தில் நின்று கொண்டு பரிசுத்த ஆவியானவரை வித்தியாசமாய் பயன்படுத்தக்கூடிய பாத்திரமா இருக்கிறீர்களா? தெய்வ பயம் இல்லாமல் அவருடைய ஸ்தலத்தில் நின்றால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு வெளியே போவார்.
வெளியே போவார். இதை ஆண்டவர் கணக்கில் வச்சிருப்பார். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். தேவ பயம் நிச்சயம் தேவை. அது சாதாரண மனிதனிலிருந்து உச்சத்தில் இருக்கும் மனிதன் வரைக்கும் பொருந்தும். தேவனுடைய இடம், தேவனை ஆராதிக்கக்கூடிய இடம், தேவனை குறித்து பிரசங்கிக்கக்கூடிய இடம், தேவன் மகிமையாய் தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம் நிச்சயம் அது பயம் நிறைந்ததாய், பயபக்தி நிறைந்ததாய், பரிசுத்தம் நிறைந்ததாய் மாத்திரமே இருக்க வேண்டும். எந்த விதமான அசுத்தத்திற்கும் அங்கே இடமில்லை. தெய்வ பயம் இருந்தா உங்க கூட யார் இருப்பா? பரிசுத்தாவி இருப்பார். இல்லை அப்படின்னா ஜெபம் பண்ணும்போது அந்நிய பாஷை, ஜெபம் பண்ணும்போது ஆவியில நிறைந்து, ஜெபம் முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனே வித்தியாசமான வார்த்தைகள். நிச்சயம் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கவே மாட்டார், உங்களோடு செயல்படவே மாட்டார். இந்த அமலேக்கை ஆண்டவர் சவுலுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டமாக கொடுத்தார். இந்த அமலேக்கரை முறியடிக்கணும், அதுதான் உனக்கு வேண்டிய முதல் காரியம் அப்படின்னு சொல்லி. இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டுக்குள்ள போறேன். இந்த சவுல் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி இப்போ வாசிங்க. அதே பதினஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினைந்து பதினைந்து.
அதற்கு சவுல், அமலேக்கியரிடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ம்
ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள்.
ம்
மற்றவைகளை முற்றிலும் அழித்து போட்டோம் என்றான்.
சரி, இப்போ அமலேக்கை முறியடிக்கும்படி சவுலுக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு. இந்த அமலேக்கியரை சவுல் முறியடித்தார். எல்லாரும் என்ன செஞ்சிட்டாரு? முறியடித்தார். அந்த அமலேக்கினுடைய உச்சிதமான காரியங்கள், உச்சிதமான ஆசீர்வாதங்களை இந்த சவுல் தன் வசம் வைத்து கொண்டார். யார்கிட்ட வச்சுட்டாரு? அவர்கிட்ட வச்சுக்கிட்டார். ஆண்டவர் சொன்னது எல்லாத்தையும் டோட்டல் என்ன செஞ்சிடணும்? எரித்து சாம்பலாக்கி விட வேண்டும் என்று சொன்ன காரியம். ஆனால் இந்த சவுல் அமலேக்கியருடைய ஆசீர்வாதத்தை தன்னிடத்தில் வைத்து கொண்டார். அதை சொல்றாரு பதினஞ்சாம் வசனத்துல, இது தேவனுக்கு பலியிடுவதற்காக அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். யாருடைய காரியம்? தேவனுக்கு பயமில்லாத அமலேக்கியருடைய காரியத்தை தேவனுக்கு பலியிடும்படி சவுல் கொண்டு வந்தாரு. என்னுடைய ஜனங்கள் கொண்டு வந்தாங்க, நான் அதனால வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தேவனுக்கு பயப்படாம நீங்க எவ்வளவுதான் காணிக்கையை கொடுத்தாலும் ஆண்டவர் அங்கீகரிக்கவே மாட்டார். அதே அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய வசனங்களை வாசிங்க பார்க்கலாம். இருபத்தி ஒன்று வாசிங்க.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான்.
ஆ ம் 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 சரி, அடுத்த வசனம் வாசிங்க.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன
ஆ ம் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும்
சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ?
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் உத்தமம்.
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் உத்தமம். என் ஆண்டவர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. சவுலே, இந்த அமலேக்கு ஒரு பெரிய ஒரு மனுஷன், அவனுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நீ உன்வசப்படுத்தி கொண்டாய். அதை யார்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிறப்போ? தேவனுக்கு பலி செலுத்தும்படி. ஆண்டவர் சொல்றாரு, தேவனுக்கு பயப்படாத, தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பான மனுஷனுடைய எந்த விதமான பொருளும் காணிக்கை எனக்கு தேவை கிடையாது. கீழ்ப்படுதல் தான் வேணும், செவி கொடுத்தல் தான் வேணும். பரிசுத்த ஆவி கற்றுத்தரும் இரண்டாவது பாடம் என்ன? பரிசுத்த ஆவி நமக்குள் இருந்தால் கீழ்ப்படிதல் கட்டாயம் இருக்கும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் இருந்தால் கட்டாயம் செவி கொடுக்கிறவர்களா இருப்போம். ஆனா இன்றைக்கு பரிசுத்தாவி வந்த உடனே நான் தான் எல்லாவற்றிலும், என்னை போன்ற அந்நிய பாஷையிலோ என்னை போன்ற வித்தியாசமான வரங்களிலோ யாராலும் பயன்பட முடியாது அப்படின்னு சொல்றோம். இல்ல, பரிசுத்தாவி உங்களுக்குள்ள இருந்தால் அது எப்படி வெளியே தெரியும்னா, நீங்க முதல்ல செவி கொடுக்கிறீங்களா, முதல்ல கீழ்ப்படுறீங்களா அப்படிங்கிறத ஆண்டவர் கேட்கிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சிறியோர் ஆனாலும் பெரியோர் ஆனாலும் உங்களுக்குள்ள பரிசுத்தாவின் அபிஷேகம் நிறைந்திருந்தாலும், ஆவியின் அபிஷேகத்தில் நீங்கள் வித்தியாசமான வரங்களை பெற்றிருந்தாலும், நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாத பட்சத்துல, நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத பட்சத்துல தேவ ஆவியானவர் உங்ககிட்ட நிச்சயம் இருக்கவே முடியாது. அதை இரண்டாவது ஆண்டவர் கற்றுத் தருகிறார். மூன்றாவது என்ன கற்றுத் தருகிறார்? வாசிங்க, ஒன்று சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. எழும்பி போகக்கூடாது. பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
சவுலும் ஜனங்களும் ஆகாபையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல்.
ஆ ம் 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 போதும். ஆண்டவர் என்ன சொன்னாரு? அமலேக்கியர்களை அழித்து போடுன்னு சொன்னார். அமலேக்கை வழிநடத்தி கொண்டு வருகிறது யாரு? ஆகாக் என்று சொல்லப்பட்ட ஒரு மனுஷன். இப்போ சவுல் அவங்கள பிடிச்சிட்டாரு. ஆனா என்ன செய்யல? அழிக்கல, அழிக்கல. இதுதான் கன்னியாயிடுச்சு. என்ன நினைச்சாரு இந்த சவுலு? ஆகாக் ஒரு ராஜா, அமலேக்குக்கு ராஜா. என்னைக்காவது ஒரு நாள் இந்த ராஜா நமக்கு என்ன செய்வாரு? பயன்படுவார். நெளிவு சுழிவு ஏதாவது ஒரு எல்லைகளை பிடிக்க போகும்போது இந்த ஆகாகுனுடைய பலம் நமக்கு தேவைப்படும், இவன் அழிக்க வேண்டாம், கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு அவனை ஜீவனோடு வச்சார். ஆகாகனுடைய உன்னதமானவைகளை என்ன செஞ்சாரு? எடுத்து வச்சுக்கிட்டார். அதை அழிக்க மனசு இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. பரிசுத்த ஆவி நமக்குள் இருந்தால் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எல்லா விதமான சிந்தனைகளும் நேர் வழியில் மாத்திரமே இருக்கும். நான் உயரணும், என் வாழ்வாதாரம் உயரணும், இந்த உலகத்துல யார் எப்படி வேண்டுமானாலும் வாழட்டும், நான் மாத்திரம் உச்சத்தில் வாழ வேண்டும். அதற்கு எப்படிப்பட்ட மனுஷர்கள் வேண்டுமானாலும் நான் சந்திப்பேன், என்னோடு வைத்துக் கொள்வேன், நெளிவு சுழிவு தெரிந்து நான் வாழுவேன் என்று இருந்தால் அது பரிசுத்த ஆவிக்கு நிச்சயம் பிடிக்காத ஒன்று, பிடிக்காத ஒன்று. உங்கள் நம்பிக்கை, உங்கள் விசுவாசம் ஒரே ஆண்டவர் அந்த பரிசுத்த ஆவியின் இடத்தில் மாத்திரமே இருக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. மனுஷன் அல்ல, பணம் அல்ல, மற்ற காரியங்கள் அல்ல. இந்த உலகத்தில் தேவனுக்கு பயப்படாதவனுடைய செல்வம், செல்வாக்கு ஒருபோதும் உங்களுக்கு துணை நிற்காது. இன்னைக்கு வளர்ச்சிக்காய் யாரை நாம் எதிர்பார்க்கிறோம்? யோசித்து பாருங்கள். இந்த சவுல் நினைச்சான், ஆகாக நமக்கு என்னைக்காவது பயன்படுவாரு, ஆகாகனுடைய முதல் ஆசீர்வாதம் நமக்கு என்னைக்காவது பயன்படும் அப்படின்னு நினைச்சான். இல்ல, அதை ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்களேன். அதே பதினஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பத்தொன்பது.
இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல்
இப்படி இருக்க நீ கர்த்தருடைய சத்தத்தை கேளாமல்
கொள்ளையின் மேல் பறந்து.
கொள்ளையின் மேல் பறந்து. போதும். என்ன சொல்றாரு? கொள்ளையின் மேல் பறந்து. யாருடைய கொள்ளை? அமலேக்கு, ஆகாகு. அவனுடைய கொள்ளை, அவனுடைய செல்வம், அவனுடைய ஆசையின் மேல் நீ பேராசைப்பட்டாய். அதனால தான் சவுல்ட்ட இருந்த பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு வெளியில போக ஆரம்பிச்சார். சவுலினுடைய ராஜ்யபாரம் ரெண்டா கிழிக்கப்பட்டது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. சவுலோடு பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அந்த பரிசுத்த ஆவியை சவுல் இழந்த மனிதன், இழந்த ஒரு ராஜா. எப்படி இருந்தார்? முதல் காரியம், தேவனுக்கு பயப்படாத அமலேக்கை அழிக்க சொன்னார். இந்த சவுல் அதை செய்யல. தேவனுக்கு பயப்படாத இந்த அமலேக்கினுடைய செல்வம் எனக்கு வேண்டாம், அந்த பலியினால காணிக்கைன்னா நான் திருப்தி பட மாட்டேன், நீ கீழ்ப்படி செவிகுடுன்னு சொன்னாரு. இவன் செய்யல. தேவனுக்கு பயப்படாத இந்த ஆகாகனுடைய செல்வம் உனக்கு பேராசையா வேண்டாம், பரிசுத்தாவியை நம்புன்னு சொன்னாரு. அதையும் இவன் கேட்கல. இந்த மூன்று காரியத்துல தவறினான். பரிசுத்த ஆவியானவர் சவுலை விட்டு நீங்க ஆரம்பித்தார். நம்முடைய வாழ்க்கை எப்படி? நாம் இந்த உலகத்தில் எதை தேடுகிறோம்? பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் தேவனுக்கு பயந்த வாழ்க்கையா இருக்கணும். சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்திலே வேதம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் முதல் ஸ்டெப்பு எதுங்க? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில முதல் ஸ்டெப்பு எது? அடிப்படை படிக்கட்டு எது? கர்த்தருக்கு பயப்படுதல். அதுதான் ஞானத்துக்கு ஆரம்பம். அந்த பயத்தை தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தூய ஆவியானவர் இருப்பாரே ஆனால் என்னுடைய வாழ்க்கை, நான் ஆண்டவருடைய ஸ்தலத்தில் நிற்கும்போது, ஆண்டவரை குறித்து பேசும்போது, அவருடைய சத்தத்தை கேட்கும்போது, வேதத்தை வாசிக்கும்போது, ஜெபிக்கும்போது அந்த தூய ஆவியானவருக்குள் நான் பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கிறேனா? இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் என்னோடு இருக்கும் தூய ஆவியானவர் என்ன பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் என்னை நடத்துகிறவர், அவர் என்னை கண்டித்து உணர்த்துகிறவர் என்கின்ற பக்குவம் நமக்குள் இருக்கிறதா? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலகத்தினுடைய பேராசைக்குள் விழாத பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்தால் பரிசுத்த ஆவியோடு வாழ்கிறோம் என்று பொருள். ராமன் சொல்லுங்களேன். இந்த உலகத்தை வெறுத்து தூய ஆவியானவரோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில எந்நாளும் இருக்கக்கூடிய தூய ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் உங்களை ஆதரிப்பார் என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.